This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். தற்காலிக தேவைக்காக புதிய சிறப்பு சட்டமூலம் ஒன்றை நிறைவேற்றிய அரசு, வரவு செலவு திட்டத்துக்கு பதிலாக அரசுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடை பெற்ற மக்ரோன். பிரான்ஸ் முழுவதும் டிசம்பர் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி எட்டு வரை முழுமையான குளிர்கால வானிலை நிலவும் என அறிவிப்பு. ரோம் பிராந்தியத்தின் செயின்ட் ஃபான்ஸ் பகுதியில் உள்ள எல்கம் சிலிகோன்ஸ் இரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட பயங்கர வெடிவிபத்து. டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு முதல் இல் டி பிரான்ஸ் பிராந்தியம் முழுவதும் பொது போக்குவரத்து சேவைகள் இலவசமாக வழங்கப்படும் என இல் டி பிரான்ஸ் மொபிலிட்டேஸ் அறிவிப்பு. செயின்ட் செயின்ட் டெனிஸ் மாவட்டத்தின் டக்னி நகரில் அமைந்துள்ள ஜேடி டாட் காம் நிறுவனத்தின் களஞ்சிய சாலையில் சுமார் மூன்று கோடியே எழுபது இலட்சம் யூரோக்கள் மதிப்புள்ள பொருட்கள் கொள்ளை. தெற்கு பிரான்சில் இயற்கையின் கோர தாண்டவம். பல பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு. வெலைனஸ் பிராந்தியத்தின் மேக்னி லெஸ் ஹமு நகரில் உள்ள வீடொன்றில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஏற்பட்ட பயங்கர வெடிவிபத்தில் தாயும் மூன்று குழந்தைகளும் படுகாயம். கிறிஸ்துமஸ் விடுமுறையை முன்னிட்டு வங்கி பண பரிமாற்றங்களில் இந்த ஆண்டு நான்கு நாட்கள் தாமதம் ஏற்படும் என பிரெஞ்சு வங்கிகள் வாடிக்கையாளர்களுக்கு அறிவிப்பு. இல் ட பிரான்ஸ் பிராந்தியத்தில் இயங்கும் பேருந்துகளை டீசல் எரிபொருளுக்கு பதிலாக தாவர எண்ணெயால் தயாரிக்கப்படும் ஹைட்ரோட்ரீட்டட் வெஜிடபிள் ஆயில் எரிபொருளை பயன்படுத்த தீர்மானம். தொடர்வன விரிவான செய்திகள். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதில் ஏற்பட்டுள்ள சிக்கலை சமாளிக்க பிரான்ஸ் அரசாங்கம் சிறப்பு சட்ட மூலம் என்ற புதிய குறுக்கு வழியை கையில் எடுத்துள்ளது. நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் பதினாறு பக்கங்களை கொண்ட இந்த தற்காலிக சட்ட மூலம் நிறைவேற்றப்பட்டது. முழுமையான பட்ஜெட்டிற்கு பதிலாக அரசாங்கத்தை இயக்குவதற்கு தேவையான நிதியை மட்டும் பெற இது வழிவகுக்கிறது. இது ஒரு தற்காலிக தீர்வு மட்டுமே. ஜனவரி மாதத்திற்குள் முழுமையான வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படும் என ஜனாதிபதி மக்ரோன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த சிறப்பு சட்டமூலம் இன்று பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இதனை வாக்கெடுப்புக்கு விடாமல் நிறைவேற்ற பிரதமர் மீண்டும் நாற்பத்தி புள்ளி மூன்று எனும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவை பயன்படுத்த உள்ளார். புதிய பட்ஜெட் மூலம் நாட்டின் நிதி பற்றாக்குறையை குறைந்தது ஐந்து சதவீதத்தால் குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் அரசாங்கம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் முழுவதும் இந்த வாரம் முழுமையான குளிர்கால வானிலை நிலவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மாத தொடக்கத்தில் காணப்பட்ட அசாதாரணமான வெப்பம் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் இந்த வாரம் முழுவதும் மேகமூட்டம், மழை மற்றும் வெயில் கலந்த கலவையான வானிலை நிலவும். குறிப்பாக வடகிழக்கு பிராந்தியங்களான ஸ்ட்ராஸ்பர்க் மற்றும் மெட்ஸ் நகரங்களில் வெப்பநிலை மூன்று பாகை செல்சியஸ் வரை குறையும்.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் வெப்பநிலை ஏழு முதல் ஒன்பது பாகை செல்சியஸ் வரை பதிவாகும். கிறிஸ்துமஸ் தினத்தை நோக்கிச் செல்லும் போது குளிர் மேலும் அதிகரிக்கும். குறிப்பாக டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி நாடு முழுவதும் கனமழை பெய்யும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பாரிஸில் ஆறு பாகையும், பெல்ஃபோர்ட் இரண்டு பாகையும், லில் மற்றும் லயன் பகுதிகளில் ஐந்து பாகையும் வெப்பநிலை பதிவாகும். புத்தாண்டு காலத்தில் குளிர் இன்னும் தீவிரமடையும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ரோம் பிராந்தியத்தின் செயின்ட் ஃபான்ஸ் பகுதியில் உள்ள எல்கம் சிலிகான்ஸ் இரசாயன தொழிற்சாலையில் திங்கட்கிழமை மதியம் ஏற்பட்ட பயங்கர வெடிவிபத்தில் நால்வர் காயமடைந்துள்ளனர். செவசு எனும் உயர் ஆபத்து வகையைச் சேர்ந்த இந்த தொழிற்சாலையின் ஆய்வகத்தில் ஹைட்ரஜன் காரணமாக இந்த வெடிவிபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சுமார் அறுநூறு சதுர மீட்டர் பரப்பளவிற்கு தீ பரவியது. தீயணைப்பு படையினரின் கடும் போராட்டத்திற்கு பிறகு மாலை ஐந்து மணியளவில் தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டது. விபத்தில் காயமடைந்த நான்கு ஊழியர்களில் இருவரின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அப்பகுதியில் நச்சுத்தன்மை பரவும் அபாயம் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ள போதிலும் பொதுமக்கள் விபத்து நடந்த பகுதியை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். புதுவருடத்தை கொண்டாடும் மக்களுக்காக வரும் முப்பத்தி ஓராம் திகதி நள்ளிரவு முதல் இல்து பிரான்ஸ் பிராந்தியம் முழுவதும் பொது போக்குவரத்து சேவைகள் இலவசமாக வழங்கப்படும் என இல்து பிரான்ஸ் மொபிலித்தேஸ் அறிவித்துள்ளது. வழக்கம் போலவே இந்த ஆண்டும் ஒன்று, இரண்டு, நான்கு, ஆறு, ஒன்பது மற்றும் பதினான்கு ஆகிய ஆறு முக்கிய மெட்ரோ சேவைகள் இரவு முழுவதும் இயங்கும். ஆனால் இந்த மெட்ரோக்கள் அனைத்து நிலையங்களிலும் நிற்காது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக ரேபப்ளிக் நிலையத்தில் எந்த மெட்ரோவும் நிற்காது. அதேவேளை பதினான்காம் இலக்க மெட்ரோ ஓர்லி விமான நிலையம் தவிர்த்து மற்ற அனைத்து நிலையங்களிலும் நின்று செல்லும். ஆர் இ ஆர் சேவைகளை பொறுத்தவரை ஆர் இ ஆர் ஏ மற்றும் பி சேவைகள் அனைத்து நிலையங்களிலும் இயங்கும். ஆர் இ ஆர் சி சேவையானது பாண்ட் டால்மா நிலையம் தவிர்த்து மற்ற இடங்களில் இயங்கும். அத்துடன் ஆர் இ ஆர் டி மற்றும் இ சேவைகள் குறிப்பிட்ட நிலையங்களுக்கு இடையே மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இயங்கும். எனவே பயணிகள் தங்கள் பயணத்தை திட்டமிடுவதற்கு முன் எந்தெந்த நிலையங்கள் திறந்திருக்கும் என்பதை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். செயின்ட் செயின்ட் டெனி மாவட்டத்தின் டக்னி நகரில் அமைந்துள்ள ஜே டி டாட் காம் நிறுவனத்தின் களஞ்சிய சாலையில் சுமார் மூன்று கோடியே எழுபது லட்சம் யூரோக்கள் மதிப்புள்ள பொருட்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நடந்த இச்சம்பவத்தில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கைபேசிகள், கணினிகள் மற்றும் டேப்லெட்ஸ் திருடப்பட்டுள்ளன. குறிப்பாக ஹானர் மற்றும் ஒப்போ நிறுவனங்களைச் சேர்ந்த ஐம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு பொருட்கள் சுமார் முப்பது பலகைகளில் இருந்து காணாமல் போயுள்ளன. கொள்ளையர்கள் மிக துல்லியமாக திட்டமிட்டு சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை செயலிழக்கச் செய்ததுடன் அலாரம் ஒலிக்காமலும் தடுத்துள்ளனர். திங்கட்கிழமை காலை களஞ்சியத்தின் கதவுகள் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்ட ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இது ஒரு திட்டமிட்ட கும்பலின் செயல் என்பதால் கொள்ளை தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர்.
தெற்கு பிரான்சில் அசாதாரண இயற்கை சீற்றம் ஏற்பட்டுள்ளது. ஹேரோ பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள விதிவிலக்கான வெள்ளப்பெருக்கு காரணமாக அங்கு சிவப்பு எச்சரிக்கை நீடிக்கிறது. குறிப்பாக அக்டி நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டிற்கு பிறகு முதன்முறையாக நீர்மட்டம் மூன்று புள்ளி ஐந்து ஏழு மீட்டரை தொட்டுள்ளது. இதனால் நகரின் வரலாற்று சிறப்புமிக்க மையப்பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதற்கிடையில் அவேரான் மற்றும் டான் பிராந்தியங்களில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவேரானில் மட்டும் சுமார் முப்பதாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஹெரால்ட் பகுதியில் வெள்ளம் காரணமாக ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வீடுகள் இருளில் மூழ்கியுள்ளன. மான்பிலியர் போக்குவரத்து முற்றாக முடங்கியுள்ளதுடன் பேசனாஸ் நகர நிர்வாகம் தற்போதைய நிலையை உலக அழிவு போன்ற காட்சிகள் என வர்ணித்துள்ளது. மிலோ பாலத்தில் பனி காரணமாக வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்து நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது பாதிக்கப்பட்ட இடங்களில் மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இவலினஸ் பிராந்தியத்தின் மேக்னிலஸ் ஹம்மோ நகரில் உள்ள வீடொன்றில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஏற்பட்ட பயங்கர வெடிவிபத்தில் தாயும் மூன்று குழந்தைகளும் படுகாயமடைந்துள்ளனர். காலை எட்டு முப்பது மணி அளவில் போல்சேசான் வீதியில் உள்ள வீடு ஒன்று பயங்கர சத்தத்துடன் வெடித்துச் சிதறியது. வெடிப்பின் வேகம் மிக அதிகமாக இருந்ததால் கட்டிடத் துகள்கள் நூறு மீட்டர் தூரம் வரை சிதறியுள்ளன. இடிபாடுகளுக்குள் சிக்கிய முப்பத்தி ஒன்பது வயதுடைய பெண்ணும் அவரது இரண்டு, நான்கு மற்றும் ஐந்து வயதுடைய மூன்று குழந்தைகளும் தீயணைப்பு வீரர்களால் மீட்கப்பட்டனர். காயமடைந்த குழந்தைகள் உடனடியாக பாரிஸின் நெக்கர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் எழுபது தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். வெடிவிபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். கிறிஸ்துமஸ் விடுமுறையை முன்னிட்டு வங்கி பண பரிமாற்றங்களில் இந்த ஆண்டு நான்கு நாட்கள் தாமதம் ஏற்படும் என பிரெஞ்சு வங்கிகள் தங்கள் வாடிக்கையாளர்களை எச்சரித்துள்ளன. ஐரோப்பிய மத்திய வங்கியின் விதிகளின்படி விடுமுறை நாட்களான டிசம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் வங்கி பரிமாற்றங்கள் நடைபெறாது. அதனைத் தொடர்ந்து வார இறுதி நாட்கள் வருவதால் டிசம்பர் இருபத்தி ஐந்து வியாழன் முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு ஞாயிறு வரை சாதாரண பணப்பரிமாற்றங்கள் முடக்கப்படும். இதனால் மாத இறுதியில் கிடைக்க வேண்டிய சம்பளம் மற்றும் இதர கொடுப்பனவுகள் டிசம்பர் இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை வரை தாமதமாகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உடனடி பணப்பரிமாற்றம், அதாவது இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்பர் சேவை இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் என்பதால் அவசர தேவைக்கு அதனை பயன்படுத்துமாறு வாடிக்கையாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் இயங்கும் பேருந்துகளில் டீசல் எரிபொருளுக்கு பதிலாக தாவர எண்ணெயால் தயாரிக்கப்படும் ஹைட்ரோட்ரீட்டட் வெஜிடபிள் ஆயில் எரிபொருளை பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டின் நடுப்பகுதிக்குள் சுமார் தொன்னூறு சதவீத பேருந்துகள் இந்த புதிய எரிபொருள் முறைக்கு மாற்றப்படும் என இல்டு பிரான்ஸ் மொபிலிட்டேஸ் அறிவித்துள்ளது. பயன்படுத்தப்பட்ட சமையல் எண்ணெய் மற்றும் உணவு கழிவுகளிலிருந்து தயாரிக்கப்படும் இந்த எரிபொருள் சாதாரண டீசலை விட எண்பது சதவீதம் குறைவான புகையை வெளியிடும். இதற்காக பேருந்துகளின் இயந்திரங்களில் எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை என்பது இதன் சிறப்பம்சமாகும். இரண்டாயிரத்தி முப்பதற்குள் பழைய டீசல் பேருந்துகள் அனைத்தும் சேவையிலிருந்து நீக்கப்பட்டு முழுமையான பசுமை போக்குவரத்தை உருவாக்குவதே இதன் இலக்காகும். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.